இந்த எளியவர்களுக்கு வாய்ஸ் கிடையாது, வாய்ஸ் கிடையாது. நூற்றுக்கு அதிபதி இயேசுவினிடத்துல வந்தான் அல்லவா? வந்து என்ன சொல்லுவான்? ஆண்டவரே, என் வேலைக்காரன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்லுவான். சொல்லும் போது சீஷர்கள் யாராவது அவனை தடுத்தார்களா? இல்லை. ஆனா ஒரு பர்திமேயு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொன்னதும் எல்லாரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? அதட்டுனாங்க. ஏன் நூற்றுக்கு அதிபதியை தடுக்க வேண்டியதுதானே? யவீரு, யவீரு யாரு? ஜெபாலய தலைவன். தலைவன் வந்து இயேசுவே என்று அவர் காலில் விழுந்து கேட்டதும் பேதுரு யோவான் வந்து அவர் டிஸ்டர்ப் பண்ணாத சொன்னாங்களா? இல்ல. ஆனா ஒரு பர்திமேயு ஆண்டவரேன்னு சொன்னதும் ஸ்டாப் பண்ணு, அவரை தொந்தரவு பண்ணாத. எளியவனுடைய வாய்ஸ், குரல் வந்து நசுக்கப்படும். ஆனா அந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, இயேசு நின்று இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. உன் குரலை சுத்தி இருக்கிறவங்க ஒடுக்குறாங்கன்னா புரிந்துக்கோ, அந்த சத்தத்தை அவர் கேட்கிறார்னு அர்த்தம். ஆண்டவர் நிக்கிறார், அவனை இங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அவன் கத்துறான். அவனை ஸ்டாப் பண்றான். ஏன் அவனை ஸ்டாப் பண்ணா கேட்கறதுக்கு யாரும் இல்ல. நூற்றுக்கு அதிபதியை ஸ்டாப் பண்ண முடியுமா? ஸ்டாப் பண்ணா இருக்கிறாங்க 100 பேர். ஸ்டாப் பண்ண முடியுமா? ஜபாலை தலைவனை ஸ்டாப் பண்ண முடியுமா? ரெஜிஸ்டர்ல இருந்து பேரை வெட்டிடுவாரு. பர்திமேயுவை ஸ்டாப் பண்ணலாம், அவன் வழியில உட்கார்ந்து பிச்சை கேட்டுறான், அவனை ஸ்டாப் பண்ணலாம். இவனை ஸ்டாப் பண்ணா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆமே. உங்களுக்கு வலி கொடுத்தா யாரும் கேட்க மாட்டாங்கன்னா சும்மா போறவங்க கூட உங்களுக்கு வலி கொடுத்துட்டு இருப்பான். நீங்க ஒரு ஓரத்துல இருந்து அப்பா அப்படி நீங்க கூப்பிடும் போது அந்த சத்தம் அவர் காதுல கேட்கும். உங்க குரல் நசுக்கப்படுதுனாலே புரிந்து கொள்ளுங்கள், உங்க ஜெபத்துக்கு பதில் வரப்போகிறது.